இதுபோல் பழுத்த பழமான பின்புதான் மிளகு அறுவடை எடுக்க வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை. இதுபோல் ஒரு இதில் இதுபோல் கரிமுண்டா ரகத்தில் 5லேருந்து 7 சென்டிமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய ஒரு பூவில் ஒரு பழம் பழுத்தாலே நாம் வந்து அறுவடை வந்து செஞ்சிட முடியும். ஒன்று 16 மாதத்தில் வந்து இந்த செடிகளை வந்து இவ்வளோ மிளகு இருக்குது, இன்னைக்கு இருக்குது, தொடர்ச்சியாக வந்து பால் பூக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த செடியை நம்ம கிட்டத்தட்ட 7ஆவது மாதத்துலேருந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக காமிச்சிட்டே இருக்கோம். எந்த மாதமே வந்துட்டு மிளகு இல்லாத செடி, இந்த செடியில் மிளகு இல்லாமல் நம்ம பார்த்ததே இல்லை. ஏதாவது வந்து பூச்சி இருக்கான்னு பாருங்களேன், கள்ளிப்பூச்சி இருக்கான்னு பாருங்களேன், பச்சை புழு இருக்கான்னு பாருங்களேன், அஸ்வினி இருக்கான்னு பாருங்களேன். காரணம், பூச்சி தாக்காத பயிர் மிளகு என்பதை நாம் ஒவ்வொரு முறையும் நிரூபிக்கிறோம். குத்துச்செடி மிளகு வந்துட்டு நடவு பண்ணால் வந்துட்டு 6 மாதம் தான் வரும், அது ஒரு வருஷத்து வரைக்கும் தான் வரும், அப்படியெல்லாம் கிடையாது. கணுவு கணுவுக்கு பார்த்தீங்கன்னா வேர் வந்து இறங்காததுனால அது மரத்தையோ குச்சியையோ பைப்பையோ எதுவுமே பற்றி பிடிக்காது. அப்படி பற்றி பிடிக்காதன் விளைவாக நாம் எடுத்து கட்டுறதன் மூலியமாக நாம் வந்து மகசூலை வந்து வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். நாம் சொல்லியிருந்தோம், சமவெளியில் வந்துட்டு மிளகு செடி சாகுபடி பண்ணலாம். அப்படியே சாகுபடி செய்தாலும் எந்த விதமான துணை செடிகளும் இல்லாமல், எந்த விதமான மரங்களும் இல்லாமல் ஒரு செடி 5லேருந்து 6 அடி உயரம் வரும்னு சொல்கிறீங்களே, அது எப்படி வரும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நாம் அப்போ சொல்லியிருந்தோம், நடவு பண்ணி 2 ஆண்டுக்கு பிறகு அது வந்து வேர் வந்து கணுவு கணுவுக்கு இதுபோல் வந்து கணுவு கணுவுக்கு பார்த்தீங்கன்னா வேர் வந்து இறங்காததுனால அது மரத்தையோ குச்சியையோ பைப்பையோ எதுவுமே பற்றி பிடிக்காது. அப்படி பற்றி பிடிக்காதன் விளைவாக நாம் எடுத்து கட்டுறதன் மூலியமாக நாம் வந்து மகசூலை வந்து அதிகப்படுத்தலாம். தொடர் அறுவடை வந்து கொண்டு போகலாம். நம்ம உயர வரைக்கும் மிளகு செடியை வச்சு நாம் வந்து வளர்த்துக்கலாம். இதனுடைய வந்து கொடி மிளகுக்கும் செடி மிளகுக்குள்ள வித்தியாசம் வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து லேபருடைய தேவை வந்து குறைவானது, உங்களுக்கு வந்து அறுவடை வந்து ரொம்ப வந்து எளிமையானது. மல்லிகைப்பூ செடி எடுக்கிற மாதிரி, பூச்செடி எடுக்கிற மாதிரி வந்து பூ எடுக்கிற மாதிரி நம்ம கீழே இருந்தே வந்து அறுவடை எடுத்துக்கலாம். 1000 செடிகளுக்கு ஒரு லேபர் வந்து போதுமானது. இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில நடவு பண்ணி 2 ஆண்டுக்கு பிறகு நாம் ஒரு செடியை ஒரு கம்பு உண்டியோ 2 கம்பு உண்டியோ தூக்கி கட்டினால் போதுமானது அப்படின்னு சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட 16 மாதங்கள் நிறைவடைந்து 17ஆம் மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த மிளகு செடியை இன்னைக்கு எப்படி எடுத்து கட்டுறது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். எப்படி எந்த இடத்துல வந்து நாம் வந்துட்டு தொலையிட்டோம், எந்த அளவுக்கு வந்து பைப்பு கம்பு வந்து ஊண்டுனோம், அது எப்படி கட்டினோம் அப்படிங்கெல்லாம் பார்த்தோம். இதில் அடுத்தது இதில் இந்த மாதிரி கட்டுறதன் மூலியமாக என்னென்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா, மிளகை பொறுத்தளவுக்கு புதிதாக வரக்கூடிய கிளைகள்ல இருந்து தான் பூக்கள் வந்து வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். முத்துன ஒரு தடவை வந்த இடத்துல இருந்து திருப்பி பூ வராது. அப்போ புது தளிர்கள்ல இருந்து மட்டும்தான் புது பூக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ புது பூக்கள் வரணும்னா பொதுவாகவே வந்து ஒரு செடி பூக்கணும் காய்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக சூரிய ஒளிங்கிறது அவசியம் தேவைப்படும். அப்போ ஒன்று மகரந்த சேர்க்கைங்கிறது நடக்கணும், ஒளி சேர்க்கைங்கிறது நடக்கணும். அப்போ அந்த ஒளி சேர்க்கை நடக்கணும் அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு அடியிலேருந்து வரக்கூடிய, அதாவது வந்து இது போல் மேலே வரக்கூடிய இந்த பால் பூக்களுக்கு நமக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா சூரிய ஒளி வந்து கிடைக்கும். அடியிலேருந்து வரக்கூடிய பூக்கள் வந்து அப்போ என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் அடியில் பாருங்களேன், எல்லா பக்கத்துல இருந்தும் புது பூக்கள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை நீங்கள் எடுத்துக்கட்டி இப்படி வந்து உயரம் கொண்டு வரதன் மூலியமாக தான் பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு வந்து அந்த ஒளிச்சேர்க்கையானது பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ 2 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி எடுத்து கட்டுறது அப்படின்னா, இது போல் நடுத்தண்டுலேருந்து ஒரு அரை அடி முக்கால் அடி தள்ளி ஒரு குச்சி ஒன்று ஊண்டி அந்த குச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சரடை வந்துட்டு போட்டு நம்ம வந்து தண்டை இழுத்து கட்டுறது மூலியமாக இப்போ அடுத்து வரக்கூடியது பார்த்தீங்கன்னா இது இப்படியே மேலே வரும். அடுத்த கட்டை இங்கே மேலே போடுவோம். அப்போ அடுத்த கட்டை இப்படி மேலே போடுவோம், அடுத்து மேலே போடுவோம். இப்போ என்னாகும், நாம் நின்ன இடத்துலேருந்து மிளகு வந்து அறுவடை எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அப்போ கீழேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை வந்து அதிகப்படியான இப்போ பார்த்தீங்கன்னா காற்றோட்டம் வந்து உள்ளே போயிட்டு வெளியே வரும். அப்போ காற்றோட்டம் இருக்குது, ஏரேஷன் இருக்குது, சூரிய ஒளி கிடைக்கிறதுக்கு என்ன ஆகும், அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகப்படியான பக்க கிளைகள் வரும். அப்போ கீழேருந்தும் பக்க கிளைகள் வரும், மேலேருந்தும் பக்க கிளைகள் வரும். அப்போ கீழேயும் மேலேயும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பூக்கள் வந்து இறங்கிக்கிட்டே இருக்கும். தொடர்ச்சியாக பூக்கள் இறங்குறது மூலியமாக தொடர் அறுவடை வந்து நாம் வந்து சாத்தியப்படுத்திக்கிட்டே இருக்க முடியும். அப்போ குத்துச்செடி மிளகு வந்துட்டு நடவு பண்ணால் வந்துட்டு 6 மாதம் தான் வரும், அது 1 வருஷத்து வரைக்கும் தான் வரும் அப்படியெல்லாம் கிடையாது. எப்படி கொடி மிளகு வருதோ கொடி மிளகு அளவுக்கு வந்துட்டு செடி மிளகு காய்க்குமான்னா காய்க்காது. அதே மாதிரி வந்து கொடி மிளகு வந்து மரத்தில் ஏறி உங்களுக்கு மேலேருந்து அறுவடை எடுக்கிற அளவுக்கு அதனுடைய ஏஜ் அளவுக்கு செடி மிளகு வருமானா அதுவும் வராது. ஆனாலும் சக்ஸஸ் பண்ண முடியும், சாத்தியப்படுத்த முடியும், அதில் வந்து புஷ் பெப்பரில் வந்து நாம் வந்து வெற்றி காண முடியும் அப்படின்னா நாம சொல்றது காரணம் உங்களுக்கு வந்து கொடிமிளகு வந்து சீசனபிள் கிராப்பாக போயிருச்சு. அது வந்து பருவநிலைக்கு அது வந்து சீசனுக்கு தான் வந்து அறுவடை எடுக்க முடியும். 6 மாத காலம் வந்து அறுவடை வந்து எடுக்க முடியும். ஆனால் இதில் வந்து குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா 10லேருந்து 12 மாத காலமும் வந்து நம்ம வந்து தொடர் அறுவடை வந்து நம்ம வந்து செடி மிளகுல வந்து சாத்தியப்படுத்த முடியும். அது 30லேருந்து 40 ஆண்டு கால கொடி மிளகு வருமா? வரும். 30 வருஷத்துக்கு மேலேயாவது வரும். கிராஃப்டட், அதாவது வந்து திப்பிலியில் ஒட்டு கட்டின கொடி மிளகு 30 வருஷத்துக்கு மேலே வரும். குறைஞ்ச 20 வருஷத்துக்கு மேலே 25 வருஷத்துக்கு மேலேயாவது வரும். செடி மிளகு நல்ல பராமரிப்பு பண்ணீங்கன்னா 10லேருந்து 15 ஆண்டு காலம் வரும். அப்போ அதில் பாதி தானே நமக்கு. ஆனால் வந்துட்டு வருமானம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து 4லேருந்து 5 கிலோ வருங்கிறியா, ஆனால் இதில் வந்து 2 கிலோ தான் வருங்கிறியா, எப்படி லாப பயிராக இருக்கும்? காரணம், எந்த விதமான துணை செடிகளும் தேவையில்லை. மரங்கள் நட்டுத்தான் மிளகு சாகுபடி பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த முறையை நாம தகர்த்தெறிகிறோம். அப்போ சமவெளியில் நட்டாலே 2 கிலோ மிளகு தான் வருது. எனக்கு ஒரு செடிக்கு வந்து ரொம்ப ஆவரேஜாக வந்துட்டு வெறும் 600 ரூபா தாங்க கிடைக்குதுங்க. 500 செடி சாகுபடி பண்ணியிருக்கேங்க. 3 லட்ச ரூபா உங்களுக்கு வந்து சொற்ப வருமானமாக ஊடு பயிராக கிடைக்கும். இதுக்குன்னு தனியாக வந்துட்டு பூச்சி மேலாண்மை கிடையாது, நோயியல் மேலாண்மை கிடையாது, உரன் மேலாண்மையும் நீர் மேலாண்மை மட்டுமே போதுமானதாக இருக்கிறது. அப்போது நாம சொல்றது 600 ரூபாங்கிறது வெறும் 1 கிலோ மிளகுக்கு. நாம சொல்ற ஆவரேஜாக வந்து 2 கிலோ மிளகு வரைக்கும் நாம எடுக்கலாம்ங்கிறோம். அப்போ நீங்கள் சொல்லுங்க, நடவு பண்ணி 16 மாதத்துல வந்து இந்த செடிகள் வந்து இவ்வளவு மிளகு இருக்கு, இன்னைக்கு இருக்கு, தொடர்ச்சியாக வந்து பால் பூக்கள் வந்து வந்துகிட்டே இருக்கு. இந்த செடியை நம்ம கிட்டத்தட்ட 7ஆம் மாசத்துலேருந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக காமிச்சிட்டே இருக்கோம். எந்த மாதமே வந்துட்டு மிளகு இல்லாத செடி, இந்த செடியில மிளகு இல்லாமல் நாம பார்த்ததே இல்லை. தொடர் அறுவடைங்கிறத நாம சாத்தியப்படுத்திக்கிட்டே இருக்கோம். அப்போ தொடர் அறுவடை சாத்தியப்படுத்தும் போது நாம சொல்றோம், இந்த செடியில இன்னைக்கு அறுவடை பண்ணாலே குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோ பச்சை கிடைக்கும். அப்போ 1.5 கிலோ பச்சை கிடைக்குதா? அப்போ 1/2 கிலோ ட்ரை கிடைக்கும்.
இன்னும் இன்னைக்கு இந்த ஜனவரி தான், டிசம்பர் வரைக்கும் போங்களேன், இது போல் நமக்கு கிடைக்கட்டும். அப்போ வந்து 2 கிலோ மிளகு வந்து நமக்கு வந்து கிடைக்குதா? இன்னைக்கு 600 ரூபா மார்க்கெட்டு, 1200 ரூபா. ஒரு செடிக்கு வந்துட்டு எவ்வளோ வந்து மென்யூர் மேனேஜ்மெண்ட்டுக்கு எவ்வளோ செலவாகும்? ஒரு கிலோ சாணம் 4 ரூபா போடுங்க. மூணு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு கிலோ சாணம் வைக்க வேண்டியது இருக்கும். அப்போ வந்து 4 3 12 ரூபா ஆச்சு. உங்களுக்கு வந்துட்டு கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் இல்லாமல் சூடோமோனஸ், ட்ரைகோடர்மா விரிடி, பேசிலாமைசிஸ், அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, அது மட்டும் இல்லாமல் ஜீவாமிர்தம், WDC, humic, இது போல மண்ணை வளப்படுத்தக்கூடிய, மண்ணை தின்று செரித்து உணவாக கொடுக்கக்கூடிய இது போல ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸை இது போல் நீங்கள் தொடர்ச்சியாக கொடுக்கும்போது ஒரு 50 ரூபாயிலிருந்து 70 ரூபா வரைக்கும் வந்து ஒரு செடிக்கு வந்து உங்களுக்கு வந்துட்டு இந்த உரம் மேலாண்மைக்குரிய ஒரு வருஷத்துக்குரிய செலவாக இருக்கும். அப்போ ஒரு வருஷத்துக்கு நான் வந்து 70 ரூபா செலவு பண்ணுறேங்க, என்னோட உழைப்பெல்லாம் போது நான் வந்து அதுக்கு வந்து தண்ணி பாய்ச்சுறேன், மேனுவல் எஃபெக்ட் காஸ்ட் அப்படின்னு சொல்லி போடுங்க, தனி மனித உழைப்புக்குரிய ஊதியம்னு சொல்லி போட்டு ஒரு செடிக்கு நீங்கள் 30 ரூபா வச்சுங்களேன் தண்ணியோட சேர்த்து, அப்போ 100 ரூபா ஆச்சு. அந்த செடி எனக்கு 600 ரூபா காய்ச்சா கூட 500 ரூபாய் எனக்கு வந்து பெருத்த லாபம் தரக்கூடியது மிளகு செடி, குத்து மிளகு செடி. நாம் அதனால தான் சொல்கிறோம், ஒரு நிலத்தை வந்துட்டு இப்போ இந்த இடத்துல நீ எதுவுமே சாகுபடியே பண்ணலைங்க, நான் தென்னந்தோப்பு போட்டேன், நான் உள்ளுக்குள்ள தென்னைக்குள்ளே வந்து நான் வந்து பாக்கு வச்சு விட்டேங்க, அதனால இதுக்குள்ளே நான் எதுவுமே பண்ணலைங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு செடியிலேருந்து 600 ரூபாயோ 1000 ரூபாயோ எப்படி வரும்? அந்த கேள்வியை நீங்கள் உங்களுக்குள்ள உள்வாங்குங்க. அப்போது தனிப்பயிர் சாகுபடிங்கிறது சக்ஸஸ்ஃபுல் இல்லை, அடுக்குமுறை சாகுபடி தான், தொடர் அடுக்குமுறை சாகுபடி தான், பலபயிர் சாகுபடி முறை தான் சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங் அப்படிங்கன்னு நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். இதை நாம சொல்லலைங்க, நமக்கு முன்னோர்கள் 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 சொன்ன கருத்தை நாம் உள்வாங்கி நாம் திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ இது போல் வந்துட்டு மலைப்பிரதேசங்கள் மட்டும் தான் வரும், அங்கே தான் வரும், இங்கே தான் வரும். அன்றைக்கி வந்து கிராஃப்டட் பிளான்ஸ் 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் வரும், 7 வருஷத்துக்கு அப்புறம் தான் வருங்கிற பழத்தையெல்லாம் அன்றைக்கி ஒரு வருஷத்தில் கொண்டு வந்தாச்சு. நல்ல கேளுங்க, ஹைப்ரிடுங்கிறது விதை கலப்பு, கிராஃப்டடுங்கிறது பார்த்தீங்கன்னா வந்துட்டு சீட்லிங்ஸ்லேருந்து போடக்கூடிய ஒட்டு. அப்போ ஒட்டு செடிக்கும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு இது நீங்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க, இது உண்மையிலேயே வந்து குறுமிளகு தானா, குத்து செடிங்கிறாங்களே அப்படிங்கிறீங்க. இது குறுமிளகு தானாங்கன்னு கேட்குற விவசாயிகளே, நீங்கள் நம்ம நர்சரிக்கு வந்தீங்கன்னா ஒரு மிளகை செடி இருக்க மிளகை எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அது குறுமிளகா இல்லையான்னு நீங்கள் சொல்லுங்கள். நம்ம இன்னைக்கு வாங்கி நம்ம பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடிய மிளகு எல்லாமே குறைஞ்சது 3ஆம் தரத்துக்கு மேலே 3 4 5 6 தான் நம்ம பயன்பாட்டுக்கு வருது. ஆனால் ஒரிஜினலாக வந்து கிடைக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் கிரேட் செகண்ட் கிரேட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கைக்கு வர்றதே இல்லை. அதாவது வந்து எளிய மனிதர்களின் பயன்பாட்டுக்கு வர்றதே இல்லை. அப்போ நாம் என்ன சொல்கிறோம், அந்த உற்பத்தியை நீங்களே செய்யுங்க, நீங்களே சந்தைப்படுத்துங்க, நீங்களே வியாபாரிகளாக மாறுங்க. இப்படி இப்போ ஒரு விவசாயிகள் என்னைக்கு வியாபாரியாக மாறுகிறாரோ அன்னைக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங்கை ரன் பண்ணலாம். இது போல் எடுத்துக்கட்டுற முறைகள்லேருந்து இப்போ நாம் ஆரம்பிச்சிருக்கோம். தொடர்ச்சியாக வந்து இது போல் மிளகுல வந்து எப்படி சக்ஸஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நாம் வந்து தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். பழுத்த பழமான பின்புதான் மிளகு அறுவடை எடுக்க வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை. இதுபோல் ஒரு இதில் இது கரிமுண்டா ரகத்தில் 5லேருந்து 7 சென்டிமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய ஒரு பூவில் ஒரு பழம் பழுத்தாலே நாம் வந்து அறுவடை வந்து செஞ்சிட முடியும். சரிங்களா? இது இந்த ஒரு பழம் பழுத்துட்டால் இதனுடைய எம்எம் பாருங்கள், இது போல் மிளகு நீங்கள் எந்த கடையிலையாவது நீங்கள் வாங்க முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து பாருங்கள். இந்த மிளகு நீங்கள் இன்றைக்கி வாங்கினீங்கன்னா, கடையில் போய் வாங்கினீங்கன்னா குறைஞ்சது 800 ரூபா 900 ரூபாய்க்கு மேலே தான் வாங்க முடியும். நீங்கள் சூப்பர் மார்க்கெட்லாம் போய் வாங்கினீங்க, ஹை கிளாஸில் நீங்கள் போய் வாங்கணும்னு நினச்சி போய் வாங்கினீங்கன்னா 1000 ரூபாய்க்கு மேலே தான் அந்த மிளகு கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி அது உங்கள் தோட்டத்தில் உங்கள் கையில் கிடச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த குத்துச்செடி மிளகு தான். இதுபோல் வீரிய நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக நீங்கள் வந்து உழவியை தொடர்பு கொள்ளலாம். உழவி நேரடியாக வந்து உங்கள் களத்தை ஆய்வு செய்யும். உங்களுக்கு வந்து இலவசமாக வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்கும். நாம் இவ்வளோ வீரியமாக கொடுக்கக்கூடிய நாற்றுகள் வந்து ஏதேனும் பாடுவாசி ஆகிட்டா உங்களுக்கு இலவச நாற்றுகள் கொடுக்கும். 2 மாதத்துக்கு ஒரு தடவையாக வந்து உங்கள் தோட்டத்தை வந்து நேரடியாக வந்து கள ஆலோசனை செய்து உரம் மேலாண்மை என்ன, நீர் மேலாண்மை என்ன, நோய் மேலாண்மை என்ன, உங்களுக்கு வந்து கலையியல் மேலாண்மை என்ன. இந்த செடியை சுற்றி பாருங்களேன், எவ்வளோ கலர் இருக்குண்டு. இந்த செடியில் ஏதாவது வந்து பூச்சி இருக்கான்னு பாருங்களேன், கள்ளிப்பூச்சி இருக்கான்னு பாருங்களேன், பச்சை புழு இருக்கான்னு பாருங்களேன், அசிவினி இருக்கான்னு பாருங்களேன். காரணம் பூச்சி தாக்காத பயிர் மிளகு என்பதை நாம் ஒவ்வொரு முறையும் நிரூபிக்கிறோம். இதுபோல் வீரிய நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக உழவியை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.